ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹார்வெஸ்ட் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய கோவக்காய் இருக்குது, பாகற்காய் இருக்குது, எல்லாம் பறிச்சுக்கலாம். அப்புறம் மல்லிப்பூ இருக்குது, நித்திய மல்லி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
பாவக்காய் பழுத்துக்கிட்டு இருக்கு.
இந்த பாவக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழுத்துருச்சு. பழுத்த பாவக்காய் கொஞ்சம் சமைக்கலாமா என்னன்னு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்ததுங்க.
விதைக்கிறேன்.
பார்த்தேன் எல்லாமே பழுத்து வெடிச்சிருச்சு, பழமே வெடிச்சிருச்சு, விதெல்லாம் சிதறிடுச்சு கீழே.
வெடிச்சு விதையெல்லாம்
இந்த பாவக்காய் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. இது கரெக்டான மீடியம் சைஸில் இருக்குது. இது பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு காரமணிங்க, சிவப்பும் க்ரீனும் கலந்த மாதிரி வருது. அதுவும் குட்டை காரமணியாக இருக்குது.
ஒன்று ஒன்றா.
ஒரு தொட்டிலேயே ரெண்டு காரமணி வருது. அப்புறம் நித்தியமல்லி நிறையா இருந்துச்சுங்க, அதையும் பறிச்சுக்கிட்டேன். நித்தியமல்லி பார்த்திங்கன்னா இன்னொரு செடியிலுமே நிறைய இருக்குங்க, நிறைய பூத்துட்ருக்கு. அதுலேயுமே ஒரு 4-5 தடவை ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். இதுலேருந்து நான் கட்டிங்ஸ் எடுத்து வச்ச செடி தாங்க அதுவும், அதுலேயுமே நிறைய பூத்துட்ருக்கு. அப்புறம் வெத்தலை இருக்குங்க, வெத்தலை பறிச்சுக்கலாம் வாங்க. சீக்கிரமாகவே இருட்டிருச்சு, அதனால வெத்தலை எடுத்துக்கிறேன். மழை மேகமாக இருக்குது, சீக்கிரமாக இருட்டிருச்சு. பெரிய பெரிய வெத்தலையாக இருக்குது பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அப்புறம் குட்டியாக இருக்கிற அந்த சுருங்கின மாதிரி இருக்கிற வெத்தலையெல்லாம் பறித்து போட்டுட்டேன்.
இதெல்லாம் உடச்சி விட்ருவோம்.
இன்றைக்கி ஹார்வெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை, ஒரு செம்பருத்தி, நித்தியமல்லி, கோவக்காய், பாகக்காய், ஒரே ஒரு காரமல்லிங்க. Thank you so much.